ஆனா நிம்மதி என்பது வீட்டில தான் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றானே. நிம்மதி வீட்டுல இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். வல்லாஹு ஜஅலலக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா, அல்லாஹ் தான் உங்களுடைய வீடுகளில நிம்மதி ஏற்படுத்தி இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்வது உண்மைக்கு மாற்றமாக இருக்கவே செய்யாது. அப்ப நம்முடைய வீடு எப்படி இருக்குது? இனிய இல்லமாக இருக்குதா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல எப்படி நிர்வாகம் செய்யணும் அதை நமக்கு படிச்சு தர்றாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு கம்பெனி நிர்வாகம் பண்ணிடலாம், ஒரு நூறு பேரை நம்ம நிர்வாகம் பண்ணலாம். ஏன் அதையும் தாண்டி நம்ம ஊரு, நம்ம நகரம், நம்முடைய மாவட்டம் இப்படி பொறுப்பை கொடுத்தாலும் கூட நிர்வாகம் செஞ்சிடலாம். இன்னைக்கு ஆட்சியாளர்கள் நிர்வாகம் செய்யலையா? செய்யதான் செய்யறாங்க, நிர்வாகம் செய்யதான் செய்யறாங்க. ஆனா வீட்டை நிர்வாகம் செய்யறது இருக்குதே, அது மிகப்பெரிய ஒன்று. பெரிய ஆட்சியாளர், பெரிய ஆளு, பெரிய கம்பெனி நடத்தக்கூடிய கூட வீட்டுல தோத்துடுறாங்க, நிர்வாகம் சரியா செய்யறது இல்லை. ஆனா நிர்வாகம் செய்யணும்னு இஸ்லாம் சொல்லுது. ஒரு வீட்டினுடைய தலைவர் தான், அவர் தான் நிர்வாகம் செய்யணும். அவருடைய கண்ட்ரோல்ல மனைவி இருக்கணும், அவருடைய கண்ட்ரோல்ல பிள்ளைகள் இருக்கணும், அவருடைய கண்ட்ரோல்ல வீட்டினுடைய அத்தனை பொறுப்புகளும் இருக்கணும். ஆனா அப்படி இருக்குதா? இல்லை அப்படின்னு சொன்னா இனி இல்லமாக இருக்காது, அது வெறும் இல்லமாக இருக்கும், அது ஒரு முஸ்லிமுடைய இல்லமாக இருக்காது. இதை நம்ம கவனத்துல கொள்ளணும். அன்புள்ளவர்களே, நம்ம எங்க போனாலும் சரி, என்ன சம்பாதித்தாலும் சரி, திரும்ப நம்ம வீட்டுக்கு தான் நம்ம போய் ஆகணும்.